Hello guys, welcome to Examsdaily. So இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வினா எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பார்க்க போறோம். ஆல்ரெடி சுட்டெழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு ஒரு வீடியோ போட்டிருப்போம். ஸோ அந்த வீடியோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. ஸோ வினா எழுத்துக்கள், இப்போ வந்து நம்ம ஒருத்தரை கேள்வி கேட்கிறோம் அப்படின்னா அந்த கேள்வி கேட்கறதுக்கு என்னென்ன வார்த்தைகள்ல என்னென்ன எழுத்துக்கள்லாம் பயன்படுது. இப்ப ஏன்னு கேட்கிறோம், யாருக்காக அப்படின்னு கேட்கிறோம், நீ தானே இதை பண்ணன்னு கேட்கிறோம், உனக்கு தெரியுமா அப்படின்னு கேட்கிறோம். ஸோ இதுல எல்லாத்துக்குமே காமனா ஒரு சில எழுத்துக்கள் மட்டும்தான் நம்ம வந்து பயன்படுத்துவோம். ஸோ இந்த மாதிரி ஒரு வினா பொருளை தரக்கூடிய எழுத்துக்களை தான் நம்ம வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், வினா பொருளை தரும் எழுத்துக்களை நம்ம வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். தமிழ்ல சுற்றெழுத்துக்கள் மூணு இருக்குன்னு பார்த்தோம். அந்த மாதிரி வினா எழுத்துக்கள் அஞ்சு வகையான வினா எழுத்துக்கள் இருக்கு. சோ இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கிறது? ஒண்ணுமே இல்ல, இதையே ஒரு ரெண்டு தடவை ஒரு ஃப்ளூயண்டா சொல்லுங்க, இதுவே உங்களுக்கு வந்துடும். ஏ யா ஆ ஓ ஏ, ஏ யா ஆ ஓ ஏ. இது வந்து டங் ட்விஸ்டர் மாதிரி நீங்க சொல்லிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பா ஞாபகம் வந்துடும். ஏ யா ஆ ஓ ஏ, இதுதான் நம்மளுடைய வினா எழுத்துக்கள். இந்த அஞ்சு தான் தமிழ்ல இருக்கக்கூடிய வினா எழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். ஏ யா ஆ ஓ ஏ. ஓகேவா? சோ அடுத்து இந்த வினா எழுத்துக்கள் சிலவற்றை நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா மொழிக்கு முதல்ல பயன்படுத்துவோம். ஆல்ரெடி மொழி முதல் இறுதி எழுத்துக்கள் எல்லாமே ஒரு வீடியோல பார்த்திருப்போம் வித் ஷார்ட்கட்டோட. ஸோ கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும். ஸோ பார்க்காதவங்க பார்த்துருங்க. மொழி முதல், அதாவது ஒரு கேள்வி வாக்கியத்துக்கு முன்னாடி எந்தெந்த வினா எழுத்துக்கள் எல்லாம் நம்ம பயன்படுத்துறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏ யா. அப்படியே நம்ம அந்த ஆர்டர் படிச்சோம் இல்லையா, அதேதான். மொழி முதல் மொழி இறுதி, மொழி முதல் மற்றும் இறுதின்னு போட்டிருக்கோங்க. ஏ ஆ ஏ யா ஆ ஓ ஏ அப்படியே வரிசையா போட்டீங்கன்னா அவ்வளவுதான். ஏ யா இது ரெண்டையுமே மொழிக்கு முதல்ல மட்டும்தான் பயன்படுத்துறோம். ஃபார் எக்ஸாம்பிள் எங்கு, எங்கு, யாருக்கு, எதற்கு, யாருடைய, இந்த மாதிரி பயன்படுத்துறோம் இல்லையா? இது எல்லாமே மொழிக்கு முதல்ல. மொழிக்கு முதல்ல வரக்கூடிய வினா எழுத்துக்கள் என்னென்னு கேட்டாங்கன்னா அது ஏவும் யாவும் தான். அடுத்து மொழிக்கு இறுதியில வரக்கூடிய வினா எழுத்துக்கள் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஆ ஓ, ஆவும் ஓவும் தான் மொழிக்கு, அதாவது ஒரு கேள்வி வாக்கியத்துல கடைசியில வரக்கூடிய எழுத்துக்களா இருக்கும். பேசலாமா, மா இம்மு பிளஸ் ஆண்டு வருதா, பேசலாமா. தெரியுமோ, தெரியுமோ, இம்மு பிளஸ் ஓ, தெரியுமோ. சோ இந்த இடத்துல ஓ வருது, இந்த இடத்துல ஆ வருது. ஓகேவா? இது ரெண்டும் தான் மொழிக்கு இறுதி. முதல்லையும் இந்த வினா எழுத்தை நம்ம முதல்லையும் பயன்படுத்திக்கலாம், கடைசிலையும் பயன்படுத்திக்கலாம். அப்படின்னா பேலன்ஸ் இருக்க ஒண்ணு என்னது அஞ்சுல ஏ மட்டும்தான். ஃபார் எக்ஸாம்பிள் ஏன், ஏன், ஏன் இப்படி பண்ண கேக்குறோமா? சோ அந்த ஏ முன்னாடி வந்துருச்சா? எந்த இடத்துல கடைசியில வரும்? நீதானே, நீதானே இதை செஞ்ச அப்படின்னு கேக்குறோம்ல, நீதானே, நே இன்னு பிளஸ் ஏ, இந்த இடத்துல என்ன பண்ணுது? ஏ கடைசியில வருது. சோ நல்லா தெரிஞ்சுக்கோங்க, மொழி முதல் அப்படின்னா அது ஏ யா, மொழி இறுதி அப்படின்னா அது ஆ ஓ. மொழிக்கு முதல்லையும் வர்றது இறுதியிலையும் வர்றது அப்படின்னா அது ஏ மட்டும்தான். சோ இது அவ்வளவுதானா? இதை தவிர்த்து வேற ஏதாவது சப்டாபிக் இருக்கு அப்படின்னா, நம்ம சுட்டெழுத்துக்கள்ல எப்படி அகச்சுட்டு புறச்சுட்டு பார்த்தோமோ அந்த மாதிரி வினால அகவினா புறவினா அப்படின்ற கான்செப்ட் இருக்கு. அது என்னங்க அகவினா? சோ சுட்டெழுத்துக்கள்ல சொன்னோம் இல்லையா, அதே கான்செப்ட் தான். இங்க என்னென்ன நம்மளுக்கு என்னென்ன வினா எழுத்துக்கள் இருக்குன்னு எழுதிக்குவோமா? ஏ யா ஆ ஓ ஏ. சோ இந்த அகவினால இருக்கக்கூடிய வினா எழுத்துக்களை மட்டும் அடிச்சிருங்க. என்னென்ன வினா எழுத்து இருக்கு? ஏ இருக்கு, யா இருக்கு, ஏ இருக்கு. சோ அதை தவிர்த்து பேலன்ஸ் என்ன இருக்கு? தூ, இர், இன். இது எல்லாமே என்ன பண்ணாது? ஒரு பொருளை நமக்கு தராது. ஒரு வினா எழுத்து அந்த வாக்கியத்துல இருந்தா மட்டும்தான். வினா அகம்னா என்ன சொல்லியிருக்கோம்? உள்ளே. வினா எழுத்து அந்த வாக்கியத்திற்குள்ள இருந்தா மட்டும்தான் நமக்கு பொருள் தரும், இல்லாட்டி பொருள் தராது அப்படின்னா அகவினா. இதே இது வினா எழுத்தை எடுத்துட்டாலும் அது பொருள் தரும் அப்படின்னா அது புறவினா. ஓகேவா? சோ இங்க இருக்க வினா எழுத்தை நம்ம எடுத்துட்டு பொருள் தருதான்னு பார்க்கலாமா? அவனா, அவனா வினா எழுத்து என்ன வருது? ஆ, இன்னு பிளஸ் ஆ. இப்ப இந்த ஆவை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா என்ன பொருள்மா தருது? அவன் அப்படின்ற ஒரு பொருளை தருது. இந்த இடத்துல வருவானோ, நோ வருது, இன்னு பிளஸ் ஓ. இதுல ஓவை எடுத்துட்டோம் அப்படின்னா வருவான் அப்படின்ற ஒரு பொருளை தருது. சோ இதுதான் புறச்சுட்டு. இப்போ உங்களுக்கு அகச்சுட்டா, சாரி புறவினா. இப்போ உங்களுக்கு அகவினாக்கும் புறவினாக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் தெரிஞ்சிருக்கும். சோ இது ரொம்பவே ஈஸியான டாபிக். ஸோ எல்லாருமே நல்லா அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இதுல இருந்து கேள்விகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்கு. ஆஹ் இந்த வீடியோ வந்து ஃபுல் ஃபர்ஸ்ட் இருந்து பார்த்து உங்களுக்கு புரியல அப்படின்னாலும் அகைன் ஒரு தடவை பொறுமையா பாருங்க, கண்டிப்பா புரியும். ஸோ இந்த வீடியோ வாட்ச் பண்ணவங்க எல்லாருக்குமே thank you. பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. இதை வந்து டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரண்ட் இல்லாம ஸோ கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கவங்க அல்லாம ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் இதை தாராளமாக படிக்கலாம். ஸோ ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஸோ நீங்க என்ன நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வேறொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much. Bye bye.